வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்ட்ரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்ட்ரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி. Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரை திறனாய்வாளர் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பயங்கரமாக suchitra அப்படிங்கிறவங்க வந்து கடுமையான கோபத்தை சூர்யா மீதும் jyothika மீதும் வச்சிருக்கிறாங்க. ஒரு படத்தை விமர்சனம் பண்ணுவது என்பது வேற, அந்த படம் தோக்கணும் அந்த மாதிரிலாம் கூட இந்த எதிர் ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள் அஜித்தை பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் நடந்திருக்கும். இது அதெல்லாம் தாண்டி என்னென்னமோ வருது. Jyothikaவின் மதம் குறித்து பேசுகிறாங்க, தனுஷை சாக சொல்கிறாங்க, எதுக்குடா படம் எடுக்கிறீங்கன்னு. இது என்ன, அது ஏன் இவ்வளவு வன்மம் அவங்களுக்கு இருக்கு?
Jyothika லெட்டர் கிழிக்க போறோம். நான் go back to Pakistan hashtag போட போறேன். Jyothika லெட்டர் கிழிக்கிறோம். தான் சூர்யா, நீ இவ்வளோ ஒரு மக்கு மட சாம்பிராணின்னு தெரியாம போயிடுச்சு சூர்யா.
இல்லை, கங்குவான்னு ஒரு படம் வந்துச்சு.
இருக்கிறாங்க.
அந்த படத்தை ஒரு ஒரு சினிமா ரசிகர்களாக எல்லாரும் போய் பார்த்தாங்க.
ஆமா. ம்
படம் பார்த்த பெரும்பாலானவர்களுக்கு படம் பிடிக்கல.
ம்
வந்து அவங்கவுங்க படம் சரியில்லை அப்படின்னாங்க.
ம்.
ஆனால் சரியில்லைன்னு சொன்னோடனே இதை சந்தர்ப்பமாக பயன்படுத்திக்கிட்டு ஒரு கூட்டம், ஓப்பனாக சொன்னால் சங்கி கூட்டம் வந்து சூர்யாவும் Jyothikaவும் மீதும் தனிப்பட்ட முறையில் ஒரு தாக்குதலை தொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, நீட்டுக்கு எதிராக இருக்கிறான், கோவிலுக்கு பதிலாக இது பண்ண சொல்லுங்க.
நீட்டுக்கு எதிராக, கோயிலுக்கு எதிராகவே இல்லை அவர். ஆக்சுவலாக அவர் சொன்னது என்னன்னா, கோயிலுக்கு கொடுக்குற மாதிரி நீங்கள் மருத்துவமனைக்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் கொடுங்க காசு, ஏன்னா இதுதான் நம்ம கண்ணாடி பார்க்கக்கூடிய தர்மமாக இருக்குது அப்படிங்கிறது அவங்க சொல்லியிருக்காங்க.
Jyothika பேசினார்.
அதை நீ வந்து கோயில்ல காசு போட வேணாம்னு ஜோதியா சொல்கிறாங்க, கோயிலுக்கு போக வேணாம்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அது யாரை பாதிக்குது? கோயிலில் காசு போடலாம் யாருக்கு நஷ்டம்?
ம்.
அதுதான் கால்குலேஷன். கோயிலில் காசு போடணும்னா நம்ம காசு வராதுல்ல, நம்மளை தான் நேரடியாக தாக்குறாங்கிற வன்மத்தை வச்சுக்கிட்டாங்க. இது என்ன ஒரு குடும்பம்னா, jyothika பிரச்சனை 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. ராஜராஜ சோழன் கோயிலுக்கு தஞ்சாவூரில் போயிட்டு வந்த பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க, அங்கே போய் பார்க்குறாங்க, அங்கே நடந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. ஆஸ்பத்திரி சரியில்லை, அங்கே பாம்பு பள்ளிகள்லாம் இருக்குது, இது அந்த மாதிரி கோயிலுக்கு கோடி கோடியாக செலவழிக்கிறது போல ஆஸ்பத்திரிக்கு செலவழிக்கலாம், ஆஸ்பத்திரியில் மகப்பேறு மருத்துவமனையில் பாம்பு பலியும் போயிட்டு இருக்கு அப்படின்னு 4 வருஷத்துக்கு முன்னாடி போன அதிமுக ஆட்சி காலத்தில் அவங்க பேசினாங்க. உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, உங்க கோயிலுக்கே போகாதீங்கன்றாங்க, கோயிலில் போய் காசு போடாதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க வந்து ஒரு இஸ்லாமியர் பிறப்பால, அதனால வந்து இவங்க இப்படி சொல்கிறாங்கன்னு அந்த மாதிரி திரிச்சு விடப்பட்டு அது பெரிய இஷ்யூ ஆச்சு. அதை மனசில் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ என்ன நடந்துச்சுன்னா, ஒரு முக்கியமான ஒரு மசாலா நிறுவனத்துக்கு வந்து இவங்க வந்து விளம்பர மாடலாக இருந்தாங்க jyothika. இந்த இஷ்யூ வந்தோடனே அவங்க அந்த மாடல்லேருந்து அவங்க நீக்கப்பட்டாங்க.
அவ்வளோ பெரிய லாபி பண்ணாங்க.
அவ்வளோ பெரிய லாபி பண்ணி அவர் பெரிய லெவலில் நெருக்கடி கொடுக்கப்பட்டது jyothikaவுக்கு. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு ஜெய் பீம்னு ஒரு படம் பண்றாரு. ஜெய் பீம்ல பண்ண பிறகு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் வந்து அவர் வந்து தாக்கி பேசுறாரு அப்படின்னு அந்த குரூப்பும் ரெடியா இருந்துச்சு. வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க சூர்யா மாட்டட்டும். இப்போ அந்த குரூப்பும் வந்து சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, எல்லாம் சேர்ந்து suriya jyothika மீது தனிப்பட்ட வன்மத்தை வெறுப்பை வந்து இந்த படத்தின் மேல அப்படியே இந்த படத்தை ஒரு கேடயமாக பயன்படுத்திட்டு மொத்தமா தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படம் நல்லா இல்லை, மொக்க படம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. நம்மளே பல விமர்சனம் பண்ணிருக்கோம், நீங்களும் பண்ணியிருப்பீங்க. படம் நல்லா இல்லைங்கிறதுல நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு.
இல்லை, ஒரு படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது சாதாரண விஷயங்க. அடுத்து ஒரு நல்ல படம் கொடுக்கலாம், ஒரு ஹிட்டு கொடுக்கலாம், கமர்ஷியலாக ஃபெயிலியர் ஆகும்.
இல்லை, நீங்கள் டைரக்டரை விமர்சனம் பண்ணுங்க, திரைக்கதை விமர்சனம் பண்ணுங்க, கதை விமர்சனம் பண்ணுங்க, மியூசிக் நல்லா இல்லைன்னு சொல்லுங்க, சத்தமா இருக்குன்னு சொல்லுங்க.
ஆமாம்,
சூர்யா நடிகரே இல்லைன்னு ஏன் சொல்ல முடியும்? எத்தனையோ சாதனைகள் பண்ண நடிகர் தான். சூரரை போற்று மாதிரியா ஜெய் பீம் மாதிரி படங்கள் பண்ணார். அடுத்து கார்த்திக் சுப்ராஜுடைய படம் அடுத்த படம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த படம் பெருசாக வந்திருக்குன்றாங்க. ஒரு படம் வெற்றி இல்லைன்னா இன்னொரு படம் ரஜினிகாந்துக்கு தோல்வி படம் வந்திருக்கே.
அண்ணாத்த ஃபெயிலியர் இல்லையா,
அண்ணாத்தை விடுங்க, அண்ணாத்தைக்கு முன்னாடி பாபா படம் பெரிய ஃபெயிலியரா
பாபா ஃபெயிலியர். அதுக்கப்புறம் சந்திரமுகி வரலாறு காணாத வெற்றியில
அவர் சொன்னாரு, பாபாவுக்கு பிறகு வந்து ரஜினியோட கேரியர் அவ்வளோதான், அவரில் வயசாகி போச்சு, சூப்பர் ஸ்டார்லாம் கிடையாது நானுங்க. அப்பதான் சொன்னார் சந்திரமுகியினுடைய வெற்றி விழாவில், யானை இல்லடா நான் குதிரை அப்படின்னு 365 நாள் ஓடிச்சு.
குதிரை, நான் யானை இல்லை அது கோவிலா தேட்டரான்னு கேட்டாங்களே லேடிஸ் கூட்டத்தை பார்த்துட்டு.
அவ்வளவு கூட்டம், வரலாறு காணாத ஒரு பெரிய பிரேக் கொடுத்தாரு. அப்படியும் ஒரு நடிகர்களுக்கு வந்து வெற்றி தோல்வி ஏற்றம் இறக்கம், நடிகர் மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் லைஃப் நடக்குது. இந்த படம் வந்து ஏதோ ஒரு காரணத்துல நிறையா தப்பான விஷயத்தை ப்ரொமோட் பண்ணி படம் போல அப்படிங்கிறத விட்டுட்டு suriya jyothika மேல தனிப்பட்ட தாக்குதலாக தொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருபடி மேலேயே போய் பாடகி, ரேடியோ ஜாக்கி, எழுத்தாளர், பத்திரிகையாளர், பல முகம் கொண்ட நபர் தான் இந்த suchitra. ஒரு காலத்தில் ரேடியோ மிர்ச்சியில் சுச்சின்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாங்க. அது மிகப்பெரிய அளவில் ஒரு ஃபேமஸாகப்பட்டது. சுச்சி மார்னிங் நினைக்கிறேன். பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு நபர். அடிப்படையில் இந்துள்ள ஜேர்னலிஸ்டாக வாழ்க்கையை தொடங்கினவங்க, ஒரு பாடலாசிரியர், பாடக்கூடியவங்க, எழுதுறவங்க, நல்ல ஒரு டேலண்டடான ஒரு பர்சன் தான். அவங்க தனிப்பட்ட முறையில் ஃபேமிலியில் அவங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், சில பழக்க வழக்கங்கள், இதனால் என்ன பண்ணுறாங்க, இப்போ எதுவுமே இல்லாமல் மும்பையில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. அப்புறம் அவங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. சினிமாவில் நடக்கக்கூடிய அப்பப்போ நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு சம்பவம் வந்துச்சுன்னா அதை கடுமையாக விமர்சனம் பண்ணி வீடியோ போடுறது. விஜயை பற்றி பேசியிருப்பாங்க, த்ரிஷா பற்றி பேசியிருப்பாங்க, தனுஷ் நயன்தாரா பிரச்சனையை
தனுஷையும் அவங்க கணவரையும் இணைச்சு வேற மாதிரி அது ஆபாசமாலாம் பேசுனாங்க.
அது மாதிரி பேசினாங்க, விஜயையும் த்ரிஷாவையும் இணைச்சு பேசினாங்க. இந்த மாதிரி எல்லாரையும் வந்து கடுமையாக சாடக்கூடிய நபர் தான் இந்த இஷ்யூவை வந்து பேசியிருக்காங்க. இந்த படம் வந்த பிறகு jyothika வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்குறாங்க. படம் முதல்ல ஒரு 30 நிமிஷம் சரியில்லை, இது வந்து நாங்கள் அதெல்லாம் ஏற்றுக்கலாம், ஆனால் படத்தில் நீங்கள் ஒட்டுமொத்தம் படமே சரியில்லை அப்படின்ற தனிப்பட்ட வன்மத்தை நீங்கள் கேட்குறீங்க, அதுவும் இல்லாமல் படத்தில் வந்து படத்தை பற்றி பேசுறதுக்கு பதிலாக எங்களை பற்றி பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தண்ணியில விளக்கம் மாதிரி இந்த படத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. அது அந்த அறிக்கையை வச்சு தான் suchitra வந்து கடுமையாக பேசியிருக்காங்க. கடுமையாக நீங்கள் வந்து படத்தை விமர்சனம் பண்ணுங்க, படத்தில் உள்ள காட்சிகளை விமர்சனம் பண்ணுங்க. jyothikaவுக்கும் அந்த படத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் jyothikaவை குறித்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே கோபேக் பாகிஸ்தான் ஹேஷ்டேக் போட போறேன், Jyothika பிரபால இஸ்லாமியராக இருந்தாலும் அவர் ஒரு இந்து மத பற்றுள்ளவராக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறார். இது அந்த லூசுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அவரு சூர்யாங்கிற ஒரு நபரை
அவங்களும் முஸ்லிம்ஸ் வழிபாட்டு முறையெல்லாம் பண்ற மாதிரி தான்.
திருமணமே அப்படித்தான் நடந்துச்சு.
ஆமா ஆமா, அவங்க கொங்கு நாட்டு ஸ்டைலில் தானே பண்ணாங்க.
கொங்கு நாட்டு ஸ்டைலில் ஒரு இந்து முறைப்படி தான் திருமணமே நடந்துச்சு. தன்னுடைய 2 குழந்தைகளுக்கு இந்து பேர் தான் வச்சிருக்காங்க.
ம்.
தேவன் வச்சிருக்காங்க, இன்னொரு குழந்தை அந்த மாதிரி வச்சுக்கல.
அஜ்மல் கான் அந்த மாதிரி எதுவும் இல்லையா? ம்.
அவங்க ஒரு ரெக்கார்டு பிரகாரம் அந்த பேர்ல அந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க.
இல்லை, இன்னொரு பேர் அந்த மாதிரி எதுவும் இருக்கா? அது மாதிரி இல்லை, ரெக்கார்டு இருக்கிறது தான் பிரச்சனை.
அப்ப சூர்யாங்கிற ஒரு சூர்யா என்ற சரவணனை திருமணம் பண்ணிட்டு 2 குழந்தைகளை பெற்றுக்கிட்டு அவங்க ஒரு இந்து.
ஜோதியாங்க பேர் கூட இந்து பேர் தான்,
ஜோதியாங்கிறது சினிமாவுக்காக வச்ச பேர்,
வச்ச பேர். அவங்க உண்மையான பேர்ல கூட இது இல்லை அவங்க இல்லை.
எது இல்லை அப்படிங்கிற மாதிரி பிறப்பால் ஒரு இஸ்லாமியராக இருந்தாலும் சரவணன் என்ற சூர்யாவை திருமணம் பண்ணி அவர் இந்து நம்பிக்கையில வாழ்ந்துட்டு தான் இருக்கிறார். திருமணமே அப்படித்தான் நடக்குது. ஆனா இதை வந்து எங்க வந்து எந்த வன்மத்தை கேட்கறாங்க பாருங்க. அவங்க பிறந்த ஒரு இஸ்லாமியராக பிறந்திருக்காங்க, பிறந்தது ஒரு குத்தமான்னு தெரியல. ஆனா அதை வந்து எங்கெங்க ஜாயின் பண்ணி கோபேக் பாகிஸ்தான் ஹேஷ்டேக் போட போறேன். இன்னைக்கு
குஷ்பு இவங்கெல்லாம் இந்துவா ஏத்துக்குவாங்களா?
குஷ்பு ஏத்துக்குறாங்கல்ல, குஷ்பு வந்து இப்ப எங்க இருக்கிறாங்க?
குஷ்பு இந்து. சரி, குஷ்பு இந்துவாயிரும்.
இந்த பக்கம் இருந்தா குஷ்பு பேசியிருப்பாங்க,
முஸ்லீமாவே இருந்தாலும் பிஜேபியில் இரு.
பிஜேபியில இருந்தா பேசியிருப்பாங்க.
சரி,
அப்போது இந்த தனிப்பட்ட தாக்குதல் லெட்டர்ல நீ தப்பு தப்பா இங்கிலீஷ் பண்ணியிருக்க, சொல்ற வந்த விஷயத்த தப்பா சொன்னா ரைட்டா சொன்னான்னு இருக்கு.
இங்கிலீஷ் இங்கிலீஷ் இல்ல, அது சொல்ல வந்த மேட்ரு தானே பிரச்சனை.
நீ ஏன் டீச்சரா, நீ என்ன மார்க்கா போட போற?
இந்த வடிவேலு ஒரு படத்துல பேங்க்ல கொள்ளையடிக்க போறேன்னு எழுதி தருவாப்ல.
எனக்கு பார்த்தோன்னே அந்த ஞாபகம் தான் வந்துச்சு.
இத சந்திப்பிழை இருக்கிறது, இச்சு இப்பு ஒற்று பிழைகள் சரி செய்ய.
உன் பேங்க் கொள்ளடிக்கிறத திருத்திட்டு வா, பேங்க் கொள்ளடி அப்படின்ற மாதிரி தான்
தம்பி லஞ்சுக்கு போயிருவாங்க, 1 மணிக்குள்ள வந்து நீங்க ஸ்லிப்பை கொடுக்க. அது மாதிரி.
கொடுங்க. அந்த மாதிரி தப்பு தப்பா இருக்கு, நீ சரியா எழுதிட்டு வந்து நீங்க விமர்சனம் பண்ணு அப்படின்னு நினைச்சு இது வந்து வாண்டடா வந்து வண்டியில இருக்கிறது, வாண்டடா வந்து உரட்டல் இருக்கிறது வாங்கி இல்லை, அந்த மாதிரி வாண்டடா வந்து உரட்டல் இருக்கிற மாதிரி தான் இருக்கு அந்த வீடியோ.
ம் ம்
அதாவது நீங்க வந்து படம் நல்லா இல்லை, இந்த மாதிரிலாம் படம் எடுக்காதீங்கப்பா, நம்ம புது சட்டை பாருங்க மாதிரி படத்தை விமர்சனம் பண்ணிட்டு போனாலும் பரவாயில்ல. ஆனால் அதை தாண்டி Jyothika எழுதுல லெட்டர்ல எழுத்து பிழை இருக்குன்னு விமர்சனம் பண்றலாம். ரோட்ல போறவனை கூப்பிட்டு வம்பிழுப்பாங்க இல்ல ஊர்ல, அந்த மாதிரி இருக்கு.
ம்
அது அந்த ஒரு தனிப்பட்ட ஒரு நடிகை இன்னொரு நடிகை இவங்க நடிகையா இருந்திருக்கனால அந்த விமர்சனம்னா கூட பரவாயில்ல. ஆனா ஒரு படி மேல போய் அவங்க மத ரீதியான விமர்சனம் வைக்கிறப்ப இதுக்கு பின்னாடி சுசித்ராவை யாரோ இயக்குகிறாருன்றதான் தோணுது.
ம் ம்.
சுசித்ராவை ஒரு பெரிய ஒரு கூட்டம் வந்து இயக்குகிறார்கள். இப்ப இந்த படத்துக்கு வர விமர்சனங்களை பார்த்தா படத்து விமர்சனம் காட்டிலும் இவர்களை சார்ந்த விமர்சனங்கள் அதிகமா இருக்கு.
சூர்யாவை உருவ கேலி பண்றாங்க, பாடி ஷேமிங் பண்றாங்க, மத ரீதியா வந்து அப்படியே படத்தை பத்தி பேசு.
Jyothika மத ரீதியா விமர்சனம் பண்றது. இப்ப Jyothika சூர்யா திருமணம் பண்ணி 15 வருஷம் ஆகுது. இன்னைக்கு நேரத்தை அவங்க கணவன் மனைவியா இருக்கிறாங்க. இப்ப ஏன் அதை பத்தி இருக்கிற? அப்ப சந்தர்ப்பத்தை பார்த்துக்கிட்டே இருந்து இந்த வாய்ப்பு வந்தவொடனே எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப என்னன்னா கங்குவாவை தரம் தாழ்ந்த விமர்சனத்துக்கு இழுத்துட்டு போனதே இந்த கும்பலா தான் இருக்குமோ பின்னாடி இருந்துன்றது சந்தேகம் வருது. அப்ப சுசித்ராவை தேவைப்படுகிற பொழுதெல்லாம் ஒரு அடியாள் மாதிரி இறக்கி விடுறாங்க போல, நீங்க பேசு அப்படின்னு, உன்னுடைய லெட்டர்ல எழுத்து பிழை இருக்கு, நீ பாகிஸ்தானுக்கு போ, இதெல்லாம் இது சம்பந்தமே இல்லாத விஷயம்.
இந்த பாகிஸ்தான் போங்கிறத தனக்கு பிடிக்காத யாரோ ஒரு இந்துவோ கிறிஸ்டினோ இருந்தா அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்களா?
இப்ப எனக்கு ஒருத்தனை பிடிக்கலன்னா அவனை திட்டும் போது அவனை தான் திட்டுவேன். ஆனா அவன் முஸ்லீமா இருக்கும்போது உடனே நீ பாகிஸ்தான் போங்கிற வார்த்தை எங்க இருந்து வருது?
இல்லை இல்லை, இந்த வரலாற்று ரீதியாகவே இது தவறான விஷயம்.
ஆமா,
இந்தியா பாகிஸ்தான் பிரிகிறப்ப எங்களுக்கு இந்தியா தான் வேணும், இந்தியாவில் இருந்தவன் தான் இஸ்லாமிய.
இன்னொன்னுங்க, பாகிஸ்தானுக்கு போனவன் அந்த பார்டர்ல இருந்தவன் அப்பப்ப அது வந்து பாகிஸ்தானுக்கு போல.
இதுவே போயிட்டான்,
நிறைய விஷயம் என்னன்னா அது பாகிஸ்தானுக்குள்ள வந்துருச்சு. பிரிக்கும் போது அது வந்ததுல அப்படியே இருந்துட்டான்.
அந்த பக்கம் போயிட்டான்.
அந்த இதுல அதுல இந்துக்களும் இருந்திருக்கிறாங்க.
இப்ப
இவங்களுக்கு வரலாறும் ஒரு மண்ணும் தெரியாது.
ஒன்னும் தெரியாது.
ஆமா, இப்ப உத்தமபாளையத்துல இருக்கிற எந்த முஸ்லீம் பாகிஸ்தானுக்கு போய்
இப்ப தமிழ்நாடு தமிழ் தமிழ் அவனுக்கு அவன் மதுரையை தாண்டி இருக்க மாட்டான்.
மதுரையை தாண்டி இருக்க மாட்டான். அவன் போய் பாகிஸ்தானுக்கு எங்க போவான்?
நமக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டிலாம் இருக்கு, 92 வயசு இப்போ இறந்து போச்சு. அது அந்த ஊரை விட்டே தாண்டது இல்லை இது வரைக்கும்.
ஆமா,
அது 4 தலைமுறை அங்கேயே உட்காந்து இருந்து இறந்து போச்சு. இப்படி என்னன்னா இது வந்து திருப்பி திருப்பி வரலாற்றை திருப்பி திருப்பி சொல்றது, மத ரீதியாக அவங்களை வந்து தாக்குறது. இப்ப ஒருங்கிணைந்த திராவிட நாடுன்றாங்க, நாடா இருந்துச்சு தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா. மொழி ரீதியாக மாநிலம் இருக்கிறப்ப வந்து தெலுங்கா போயிட்டான். அப்ப நீ வந்து தெலுங்குண்டா, நீ உனக்கு தமிழ்நாட்டு சம்பந்தம் கிடையாது. ஒன்னா இருக்கிற பணத்துல இருந்தா பேசுற மொழினா
இப்ப சென்னையில நிறைய தெலுங்கர்கள் அவங்க இங்கதான் இருந்திருக்கிறாங்க.
அது பிரிக்கப்பட்டப்ப அது அந்த பக்கம்.
பிரிக்கப்பட்ட போது இங்க வந்துருச்சு, அது அங்க போயிருச்சு, அவ்வளவுதான்.
அது மாதிரி பாகிஸ்தான் பிரிக்கப்படுறப்ப
திருப்பதி தமிழர்கள் நிறைய பேர் இருந்திருக்கிறான். இப்ப அவன் ஆந்திராக்காரன் ஆயிட்டான். ஆனா தமிழன் தான் அவன்.
ஆமா அப்படி இல்லைன்னு சொல்லும்.
பூர்வீகமா இங்க இருந்தா கர்நாடகத்துல எத்தனை தமிழர்கள் இருக்கான்?
கர்நாடகத்தில் நீங்க எடுத்துங்க, அந்த மாதிரி இவங்க வந்து இது ஒரு தப்பான வரலாறு, இந்த வரலாற்றை நீங்க பேசிட்டோம்.
ம் ம்
ஆனா இதை வந்து தொடர்ந்து வந்து சங்கிகள் பேசக்கூடிய அதே குரல்ல suchitra பேசியிருக்கிறது தான் வந்து பெரிய அதிசயமா இருக்கு, ஒரு ஆச்சரியமா இருக்கு. சுசித்ராவை யாரோ பின்னாடி இயக்குறாங்க. ஆனா இதுக்கெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
ம்
தொடர்ந்து அவதூறு வழக்கு, செத்து போன மறைந்த பிரபல இயக்குனர் பாலச்சந்தர் மீது வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சாங்க.
ஒரு லேடியை விட மாட்டேன் ஏதோ ஒரு வார்த்தை சொன்னாங்க.
ஒரு பெண் பித்துங்கிற மாதிரியான வார்த்தையை பயன்படுத்தி இயக்குனர் சங்கம் வந்து அவர் மேல அறிக்கையெல்லாம் கொடுத்தாங்க. அறிக்கை கொடுத்து என்ன பண்ண, ஒரு 100 படத்துக்கு மேல இயக்குன ஒரு இயக்குனர் ரஜினிகாந்த் கமலஹாசன் ஒரு மாபெரும், அவர் மீது தனிப்பட்ட விமர்சனங்கள் இருந்தா கூட அவருடைய கேரக்டர் நீங்க எப்படி விமர்சனம் பண்ணுவீங்க? ஆனா இது வரைக்கும் இயக்குனர் சங்கம் என்ன பண்ணீங்க? அறிக்கை கொடுத்தா போதுமா? ஏன் வழக்கு போடல? த்ரிஷாவையும் விஜயும் சேர்த்து வச்சு பேசுறாங்க. தனுஷரி செத்துப்போ அப்படின்றாங்க, ஒரு படிப்புல போய் இந்த மாதிரி வாழாத அப்படின்றாங்க. இப்படி கடுமையான விமர்சனத்தை பண்ணதுக்கு யார் உங்களுக்கு உரிமை கொடுத்தா? இப்ப ஒரு படிக்கு மேல போய் மக்கள் மத்தியில ஒரு மத ரீதியான ஒரு பிளவை உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்க ஹேஷ்டேக் போடுறாங்க.
பாலச்சந்திர பேசினாலே லைட்டா அறிக்கை தான் வரும்னா, jyothika பேசுனா கண்டுக்க மாட்டாங்க யாரும்.
யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அந்த தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம் எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கக்கூடிய நீங்க ஏன் இப்ப மட்டும் இதுக்கு முன்னாடி சுசித்ராக்கு மட்டும் ஏன் பேசாம இருக்கிறீங்க? உங்க இண்டஸ்ட்ரியில சேர்ந்த ஒரு ஆளை தப்பு தப்பா பேசுறாங்க, உங்க சங்கத்தை சேர்ந்த நபரே பேசுறாங்க. நீங்க அதுக்கு என்ன ரியாக்ஷன் பண்ணிருக்கீங்க? ஒரு அறிக்கை கொடுத்தா போதுமா? இன்னைக்கு ஒரு வழியா ஒரு படி மேலே போய் மத ரீதியான ஒரு பிளவை உண்டு பண்ற அளவுக்கு இன்னைக்கு அவங்க போயிட்டாங்க. அப்ப இதை பின்னாடி இருந்து அப்பப்ப தேவைப்படுகிற பொழுது இவங்களை இறங்கி ஏவி விட்டு ஒரு வீடியோ போட சொல்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து அந்த திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஆட்களை கண்டிக்கணும், அவர்களே நடவடிக்கை எடுக்கணும்.
கண்டிப்பா. இல்ல அவர் ஒரு மாதிரி உளவியல் ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காரோ? திருமண முறிவுக்கு பிறகு இது பாதிக்கப்பட்டார்.
நிறைய பிரச்சனைகள், சில தவறான பழக்கங்கள் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல இப்ப அவர் மனநிலை ரீதியா பாதிக்கப்பட்டிருந்தா அவர் மீது அனுதாபப்படலாம்.
ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்.
ஆனா வரவன் போறவனெல்லாம் செத்துப்போ, ஓடிப்போ, நீ அவனை வச்சிருக்க இவனை வச்சிருக்கேன்னு இப்படி ஒருத்தவங்க வந்து பேசிக்கிட்டே இருப்பது எப்படி?
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் லெட்டர் எழுதியிருக்க.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா லெட்டர் எழுதியிருக்க, இது
அப்ப இதெல்லாம் பாக்குறப்ப, இது மொத்த மொத்தமா பாக்குறப்ப அவங்க வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர் தான் அப்படிங்கிறது கெஸ் பண்ணிக்கிற முடியுது. அதுக்கு இம்மீடியட்டா தேவை வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்.
ட்ரீட்மெண்ட்.
பாவம் நம்ம வந்து அனுதாபம் தான் பண்ண முடியும். எல்லார்ட்டையும் வந்து பரணி வச்சுட்டே இருந்தோம்னா அப்போ அதுக்கு கொண்டு போய் வைத்தியம் தானே பார்க்கணும். நம்ம நடவடிக்கையை காட்டி அவருக்கு முதல்ல வைத்தியம் பார்க்கறங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. கண்டிப்பா ஒரு அக்கறையுடன் கூட சொல்லியிருக்கீங்க. ஆனா அதே சமயம் suchitra ஒரு பாவத்துக்குரியவர், அனுதாபத்துக்குரியவர், மனநிலையா பாதிக்கப்பட்டிருக்காருங்கிற வச்சுக்கிட்டு எல்லாரையும் பிராண்டுவது, சீண்டுவது, கடித்து கொதறுவது என்பதையும் நாம ஏற்றுக்கொள்ள முடியாது. விடுப்பா அவங்க கொஞ்சம் பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாலும் எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்?
அப்படியே நம்ம வீட்டில் அப்படி ஒரு பாதிக்கப்பட்டவர் இருந்தாலும் நேரா ஹாஸ்பிட்டல் போய் சேர்ப்போம்.
ஆமா, காப்பகத்துல தானே சேர்க்கணும், இல்லாட்டி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அதுன்னு இப்படி எல்லாரையும் பேசுவது ஒரு அர்த்தத்தோட விமர்சிப்பது வேற. செத்து போன்னு சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியாது. ஓடிப்போ, பாகிஸ்தானுக்கு ஓடிப்போன்னு இவங்க சொல்றதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தேவையில்லாத மத நல்லிணக்கத்தை பாதிக்கக்கூடியது. ஏன் இப்படி தொடர்ச்சியா செய்யறாங்கன்னு தெரியல. ஒருவேளை அவர் உண்மையிலேயே சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்பட்டிருந்தா அதுக்கான ட்ரீட்மெண்ட் தேவைங்கிறதா இந்த இடத்துல செய்ய வேண்டியது. ஆனா நீங்க சொன்ன முக்கியமான விஷயம், இவர் பாதிக்கப்பட்டிருக்காருங்கிறது இருக்கட்டும், பாகிஸ்தானுக்கு போன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைங்கிறது பின்னாடி இருந்து யாரோ இயக்குறாங்கிற சந்தேகத்தையும் நமக்கு ஏற்படுத்துது.
கண்டிப்பா.
பார்ப்போம், பல்வேறு விஷயங்களை நீங்க சொல்லியிருக்கீங்க. அது மக்கள் தான் முடிவு பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு பின்னால் வெறுமனே சினிமா கிசு கிசு காட்சிப்புன்னு நினைக்காதீங்க. அதுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்கு, அதுலேயும் ஒரு வெறுப்பு அரசியல் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறத ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.